கற்பனே முருகா சவண முறையில் டிவியும் டெக்கையும் வாங்கிட்டு வந்து இந்த கிராமத்துல என் தொழிலை ஆரம்பிக்கிறேன் மாச வருமானம் ஓஹோன்னு இருக்கணும் டிவியே நான் யார் வாங்க ஆ நீங்கள் புதுசாக கடை ஆரம்பிச்சிருக்கீங்கள்ல ஏன் பழசா தெரியுதா இந்த டிவி டெக்கக்கெல்லாம் லைட் அண்ட் டெக்டாக

ஏய் ஒழுங்கா பாரு பாக்குறதுக்குட்டி கையக்கார விட்டு நோண்டிராத அடிடா கமா கைய கட் குடுராகக்லே விட்டு கட்

இது கூட தெரியாம இப்போதை வரையாதி எது நான் தம்பியா பேட்டு கட்டை கட்டி துண்டொன்னு போட்டுருந்தா நீ அண்ணன் நான் தம்பியா நீ யாரு

ஆ போடுங்க காய் நல்ல காயா இருக்கும் போடுங்க ஆமா நல்ல காய் தான் ஆ அதே மாதிரி போடுங்க ஏன் ஓடுறீங்க என் கொஞ்சம் அண்ணா இருக்கேன்

ஓ தட்டை வேறயா மூணு நாளைக்கு இதோட இருக்கணும் என்னப்பா இப்படி தலைதற்கு ஓடி வர எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் ஆகணும் எது எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் என்ன முதல் மரியாதை படம் பாத்துட்டு அப்படியே தியேட்டர்ல இருந்து ஓடி வர்றியா அதுல தான் ஒருத்தர் கோடங்கி அடிச்சிட்டு எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் ஆனா அதுல எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் உண்மைன்னா நம் ஊர்ல இருக்கிற பெரிய மனுஷனுக்கு ரோடு போடுறதுல எவ்வளவு கமிஷன் அடிக்கிறானுங்க பாலம் கட்டுறதுல எவ்வளவு பணத்தை பதுக்கிறானுங்க எத்தனை பெரிய மனுஷங்களுக்கு ஷேர் மார்க்கெட்ல பங்கு இருக்கு இல்ல இந்தியாவில் இருக்கிற எத்தனை பேருக்கு வெளிநாட்டு பேங்க்ல பணம் இருக்கு அந்த உண்மை தெரிஞ்சிக்கணுமா ஆடா அது இல்லன்னு இந்தியாவில நிறைய பேர் படிச்சு போட்டு வேலை இல்லாம இருக்காங்க அந்த உண்மையெல்லாம் அவங்க தெரிஞ்சுக்குவாங்க அதை விட உண்மையை தெரிஞ்சாகணும் நான் போய் தெரிஞ்சுக்கிட்டு வந்து சொல் இந்த விபெல்லாம் இருக்கட்டேன் இப்ப கொஞ்சம் சுருங்கிற மாதிரி சொல்லிட்டு அட ஐயோ எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் என்னது இவன் தெரிஞ்சாக ஓடுறான் நீ எதுக்காக இவனை இவன் தொரச்சிர திருடிட்டு ஓடுறானா இல்ல செவ் தாண்டி ஏதாவது திருமணம் பண்ணி விட்டானா அதெல்லாம் உண்மை இல்லப்பா அந்த வார்த்தையை நீ யூஸ் பண்ணக்கூடாது கூடாது நான் தான் யூஸ் பண்ணுவேன் இவன் எதுக்காக ஓடுறான்

இவனுக்கு நல்லா வேணும் இந்த ஒரு தடவை சார் நீ வெட்டினது சாதாரண காட்டு மரம் இல்ல தேக்கு மரம் அதெல்லாம் விட முடியாதியா என்ன ஓ ஓ நமக்கு வர சொல்லுறீங்க அவங்க இனிமே காட்டுல போய் மரம் வெட்டுறதுன்னு எங்கிட்ட சொல்லிட்டு போனோம் அப்பதான் நம்ம எல்லாருக்கும் யோ இனிமே தேக்கு மரத்தை வெட்டினீங்க விடுவேன்

போட்டு எது பண்ணலாம் நினைக்காத மக்கள் சக்தி ஒண்ணு சேர்ந்தா மந்திரிய தூக்க முடியும் வீணா உடம்ப புண்ணாக்குண்ணாக்கிக்காதே மந்திரியா வீணா உடம்ப புண்ணாக்கிக்காத